மேலை நாடுகளைப் போல தமிழ்நாட்டிலும் இயந்திரங்களைக் கொண்டு பால் கறப்பதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என மதுரையில் அமைச்சர் மனோ தங்கராஜ் பேட்டி. வருடந்தோறும் நவம்பர் 26ஆம் தேதி உலக பால் தினம் கொண்டாடப்பட்டு வரும் சூழலில் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் பால்வளத்துறை சார்பில் தேசிய பால் தினம் கொண்டாடப்பட உள்ளதை முன்னிட்டு பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தலைமையில் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்களுடன் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. நிகழ்வில் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் ஆகியோர் மற்றும் விவசாயிகள் பங்கேற்றனர். பின்னர் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், மதுரை மற்றும் தேனி ஆவின் பால் கூட்டுறவு சங்கங்கள் நல்ல லாபத்தில் இயங்கி வருகிறது. தமிழகத்தில் உள்ள அனைத்து பால் கூட்டுறவு சங்கங்கள் லாபத்தில் இயங்கக்கூடிய சூழலுக்கு வந்துள்ளது. மதுரை ஆவின் லாபத்தில் இயங்கியதால் பால் விவசாயிகளுக்கு லிட்டருக்கு 1 ரூபாய் ஊக்கத்தொகையும் தீவனம் கிலோ 2 ரூபாய் மானியமும் வழங்கப்பட்டது. ஆவின் பொருள்கள் விற்பனையிலும் கூடுதலாக 50,000 லிட்டர் கொள்முதலில் மதுரை ஆவின் சாதித்துள்ளது. பால் உற்பத்தி செய்யும் விவசாயிகளுக்காக தமிழக அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகளுக்கு விவசாயிகள் வரவேற்பு அளித்து வருகிறார்கள். பால் கொள்முதலில் 16% இருந்த புரத சத்து தற்போது 20% உயர்த்தப்பட்டது. பால் கொள்முதலில் விவசாயிகளுக்கு தோராய விலை வழங்கப்பட்ட நிலையில் பாலில் தரத்திற்கு ஏற்ப விலை வழங்கப்படுகின்றது. பாலின் தரத்தை அறிய Tamilnadu முழுக்க 10,450 இயந்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளது. இயந்திரங்கள் வாயிலாக பாலின் தரத்தை துல்லியமாக கணக்கிட்டு பாலுக்கான விலை வழங்கப்பட்டு வருகிறது. இன்னும் ஓரிரு இடங்களில் இயந்திரங்கள் வழங்கும்படி நடைபெற்று வருகிறது. பால் கறப்பதற்கு தரமான இயந்திரங்களை விவசாயிகள் பயன்படுத்த வேண்டும். தரம் குறைந்த இயந்திரங்களை பயன்படுத்துவதால் மாட்டிற்கு உடல்நலக்குறைவு ஏற்படும். மேலை நாடுகளில் பால் கறப்பது முற்றிலுமாக இயந்திரமயமாக்கப்பட்டுள்ளது. மேலை நாடுகளைப் போல தமிழ்நாட்டிலும் இயந்திரங்களை கொண்டு பால் கறப்பதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. பால் கொள்முதலில் ஆவின் நிறுவனம் விவசாயிகளுக்கு 7 முதல் 10 நாட்களுக்குள் பாலுக்கான பணம் வங்கி வாயிலாக வழங்கப்பட்டு வருகிறது என பேசினார்.
காலையில் கூட பல கிராமங்களுக்கு சென்று விவசாய பெருங்குடி மக்களை நேரில் சந்தித்து அவர்களோடு கலந்துரையாடி அவருடைய கோரிக்கைகளை நாங்கள் கேட்டோம். அப்போது அவர்கள் இன்றைக்கு அரசு வழங்கியிருக்கக்கூடிய விலை உயர்வு, அதே போன்று அந்த 3 ரூபாய் ஊக்கத்தொகை, சிறந்த தரமான பாலிற்கு வழங்கப்படுகின்ற 1 ரூபாய் ஊக்கத்தொகை, அதே போன்று அவர்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டிருக்கின்ற கடன், இன்னும் 85% மானியத்தோடு கூடிய காப்பீடு போன்றவையெல்லாம் ஒரு மிகுந்த வரவேற்பை விவசாய பெருங்குடி மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த கால்நடை தீவனத்தை பொறுத்தவரையில் கூட நாங்கள் மூட்டைக்கு 100 ரூபாய் இங்கே மதுரையில் மானியம் இந்த வருஷம் லாபத்திலிருந்து வழங்கினாலும் ஏற்கனவே Tamilnadu முழுவதற்கும் 16% புரதச்சத்தோடு வந்து கொண்டிருந்த அந்த ஃபீடு வந்து நாங்கள் நல்ல நடவடிக்கை எடுத்து 20% அந்த புரதச்சத்தை உயர்த்தி.